வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எனது இந்தியா எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தை பற்றி தான் நம்ம வந்து வரிசையாக ஒரு ஒரு வீடியோவாக நம்ம அப்லோட் பண்ணிட்டு வரோம். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் போய் பாருங்கள், இல்லைன்னா இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான புத்தகம், நிறைய வரலாற்று நிகழ்வுகள் நிறைந்த புத்தகம். நம்ம ஸ்கூலில் படித்ததெல்லாம் வந்து வெறும் 5% 10% தான் இருக்கும். பட் இதில் வந்து முழுக்க முழுக்க வரலாறுகள், நிறையா புத்தகங்களை வந்து வாசிச்சிருக்காங்க எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள். நிறைய இடங்களுக்கு பயணம் பண்ணியிருக்காங்க இந்த புத்தகத்துக்காக. கிட்டத்தட்ட வந்து ஒரு 650 பக்கங்கள் உள்ளது. நிறைய சாப்டர்ஸ் இருக்கும். இந்தியாவோட வரலாறு மேக்ஸிமம் வந்து கவர் பண்ணுவாங்க. இதில் நமக்கு இதெல்லாம் வந்து தெரியாமல் இருக்கும், எல்லாமே இங்கே தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. இன்னும் ஒரு படி மேலே சொல்லணும்னா வந்து இந்த புத்தகம் வந்து IAS பயிற்சி பள்ளியில் வந்து பாட புத்தகமாக வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த புத்தகம் இது. இதில் வந்து இப்போதைக்கே பார்க்க போகிறது வந்து ராஜ வாழ்க்கை அப்படின்ற ஒரு டாபிக் தான் வந்து இந்த புத்தகத்தில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம எந்த ஒரு பகுதியை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ராஜ வாழ்க்கை அப்படின்ற ஒரு பகுதியை தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து ரெண்டு புத்தகமும் எப்பயுமே வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. நீங்கள் மேலும் வாசிக்கணும்னா இதை பற்றி இந்த புத்தகத்தை வாசிங்க அப்படின்னு சொல்லிட்டு எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் அதையுமே குறிப்பு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ராஜ வாழ்க்கை அப்படின்னா வந்து ஒருத்தவங்க வந்து ராஜாவாக வாழ்றதுக்கோ இல்லை மன்னராக வாழ்றதுக்கோ வந்து பெரிய பொறுப்பு இருக்காது, எல்லாத்துக்குமே சாதாரண கிடைச்சிடாது அப்படின்றாங்க. இன்னொன்று வந்து நமக்கு ஸ்கூலில் படிக்கிறப்பெல்லாம் வந்து அரசர்களை பற்றி மன்னர்களை பற்றி என்ன இருக்கும், போர் செஞ்சாங்க, வெற்றி பெற்றாங்க, தோல்வி பெற்றாங்க, இவ்வளோதான் இருக்கும். ஆனால் மன்னர்களுக்கு வந்து அது மட்டும் ஒரு வேலை மட்டும் இல்லை, அவங்களுக்கு காலையிலேருந்து இரவு வரையுமே வந்து அவங்களோட ஷெடியூல் வந்து ரொம்ப ரொம்ப பரபரப்பாக வந்து பேசப்படுமா. காலையில் அவர் என்ன பண்ணுறாரு, மத்தியானம் என்ன பண்ணுறாரு, சாயங்காலம் என்ன பண்ணுறாரு, மக்கள் எப்போ சந்திக்கிறாரு, அங்கே உள்ள உருளைக்கிழங்கு தக்காளி விலை முதற்கொண்டு வந்து மன்னருக்கு தெரியணுமா. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களா. ஒன்று ஒன்றா என்னென்ன நடக்குது தன்னை சுற்றின்றதை வந்து எப்போவுமே வந்து மன்னர் வந்து நோட் பண்ணிக்கிட்டே வந்து இருப்பாராம். அதுவுமே வந்து அவர் காலையில் எந்திரிச்சதுலேருந்து ஒரு 12 பணியாட்கள் வந்து அவரை குளிப்பாட்டுறதுக்கு இருப்பாங்களாம். அப்புறம் வாசனை திரவியங்கள் தேய்ச்சி விடுறதுக்குன்னு இருப்பாங்களாம். அப்புறம் காலையில் எழுந்திரிச்சு அவரோட குருவையோ இல்லை கடவுளையோ வந்து வணங்கணுமா. அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட வந்து நிறைய குறைகள்லாம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றாங்க. அப்புறம் தர்பார் மாதிரி வந்து வைப்பாங்க அப்படின்றாங்க. அது மாதிரி ஒன்று ஒன்றா வந்து ஒரு ஒரு ஷெடியூலாக சொல்கிறாங்க. நம்ம வந்து புத்தகத்தில் பார்க்குறது வந்து வெறும் சும்மா அரசர் வந்தார், வெற்றி பெற்றார், இந்த நாட்டை பிடிச்சார் அப்படின்றத தாண்டி இங்கே வந்து நிறைய விஷயம் இருக்குது அப்படின்றாங்க. அது மாதிரி வந்து ஒரு மன்னராக இருக்காரு அப்படின்னா வந்து அவர் வந்து ரொம்பலாம் ஈஸியாக வந்து மன்னர் ஆயிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அரச பதவி என்பது ஆண்டவனின் அன்பளிப்பு, அது 1000 நற்பண்புகள் பெற்ற ஒருவருக்கே கிடைக்கிறது என்கிறார் அபுல் பாசல். பேராற்றல், பெருந்தன்மை, அளப்பரிய பொறுமை, முன் யோசனை, சான்றாண்மை, நேர்மை, கொடைமனம், குறையாத சிந்தனை, குற்றங்களை மன்னிக்கும் திறன், ஒப்புரவாண்மை, உயர்கருணை, சமய வேற்றுமை பாராத மனம், காலமறிந்து செயல்படுதல், எதற்கும் அஞ்சாத துணிச்சல், சுயநலமின்மை, இத்தகைய பண்புகள் இருப்பவரே சிறந்த அரசராக திகழ முடியும் சொல்லிட்டு ஒரு அரசராகணும்னா வந்து இவ்வளோ பண்புகள் தேவை அப்படின்றாங்க. அந்த உள்ளூர் சந்தையில வந்து மாம்பழம் என்ன விலைன்ற முதற்கொண்டு வந்து மன்னருக்கு வந்து தெரிஞ்சிருக்கணுமா, அந்த அளவுக்கு இருக்காங்களாம். அப்புறம் வந்து அரசர்கிட்ட எப்பவுமே சொல்லுவாங்க, நண்பர்களையும் நீ பக்கத்துல வச்சுக்கோ, எதிரிகளையுமே வந்து நீ பக்கத்துல வச்சுக்கோ, ஏன்னா இந்த ரெண்டு பேர்த்தால தான் நீ வந்து கொல்லப்படுவ, அதனால எப்பவுமே அவங்க ரெண்டு பேர்த்தையுமே வந்து நண்பர்களை பக்கமாக வச்சுக்கோ, எதிரிகளை வந்து ரொம்ப நெருக்கமாக வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். இன்னொன்று, மன்னருக்கு வந்து காலையில எந்திரிச்சிட்டு அவருக்குன்னு சொல்லி ஒரு மருத்துவர் இருப்பாராம், அந்த அரண்மனை மருத்துவர் இருப்பாராம். எல்லாமே செக் பண்ணுவாராம். எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு அவருக்கு எல்லாம் ஓகேன்னா இந்த இதை சாப்பிடுங்க, இந்த இதை சாப்பிடாதீங்கன்னு சொல்லி சொல்லுவாராம். அந்த அளவுக்கு வந்து மன்னரோட அந்த காலையிலேருந்து நைட்டு வரையும் உள்ள ஷெடியூல் இருக்கும் அப்படின்றாங்க. அதை பற்றி தான் நம்ம இதில் வந்து பார்க்க போகிறோம். நான் சில விஷயங்களை வந்து சொல்லிடுறேன், சில விஷயத்தை வந்து படிச்சே காட்டிடுறேன்.
ராஜ வாழ்க்கை. வரலாற்றில் நாம் படித்த மன்னர்களுக்கும் கதைகளில் வரும் மன்னர்களுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றன. மன்னர்களின் பெயர்கள், அரசாண்ட வருடங்கள், போரில் அடைந்த வெற்றிகள், அரசாட்சியின் சாதனைகள், தோல்விகள் ஆகியவை மட்டுமே பாட புத்தகங்களில் இருக்கின்றன. ஒரு அரசன் எத்தனை மணிக்கு எழுந்து கொள்வார், என்ன சாப்பிட்டார், எந்த விதமான உடைகளை அணிந்தார், எப்படி நீதி பரிபாலனம் செய்தார், எவ்வாறு உத்தரவு பிறப்பித்தார், எந்த இசையை விரும்பி கேட்பார், எந்த பெண்ணை காதலித்தார், யார் அவரது குரு என்று மன்னர்களின் ராஜ வாழ்க்கை பற்றி பல நூறு கேள்விகள் சாமானியர்களின் மனதில் இருந்து கொண்டே இருக்கிறது. அதை எழுத்தாளரின் கற்பனை தான் பல நேரங்களில் பூர்த்தி செய்கிறது. அப்படி என்றால் மன்னர்களின் அன்றாட நிகழ்வுகள் வரலாற்றில் பதிவு செய்யப்படவே இல்லையா? இந்த விஷயத்தில் மேகாலய மன்னர்கள் முன்னோடிகள். சக்கரவர்த்தி தூங்கி எழுந்ததிலிருந்து இரவு நடன விருந்து வரை அத்தனை முக்கிய நிகழ்வுகளையும் துல்லியமாக எழுதி வைத்திருக்கிறார்கள்னு சொல்லிட்டு ஒரு சக்கரவர்த்தி, அந்த நாட்டோட சக்கரவர்த்தி வந்து அந்த மன்னர் அரசன் சொல்லுவாங்களா, அவர் வந்து காலையில் எந்திரிக்கிறதுலேருந்து நைட்டு தூங்குற வரையும் எல்லாத்தையுமே வந்து நோட் பண்ணி வச்சிருக்காங்க அந்த மேகாலய காலகட்டத்தில் அப்படின்றாங்க. அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா வந்து ஒரு 4 நூல்கள் சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் இதை படிக்கும் போது இன்னும் நிறைய டீட்டெயில் தெரியலாம் அப்படின்றாங்க. அந்த நூல்களையுமே நான் இங்கே சொல்கிறேன். முடிஞ்சளவு அந்த புக்கு கிடைச்சா கூட நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுறேன். அபுல் பாசில் எழுதிய Akbarnama, அப்துல் ஹமீத் லாஹூரி எழுதிய Pādshāh-nāma, அபுல் பாசில் எழுதிய Akbarnama, அப்துல் ஹமீத் லாகூரி எழுதிய Pādshāh-nāma, ஜஹாங்கீர் வரலாற்றை அறிந்து கொள்ள உதவும் மா ஆத்ரி ரஹீமி, ஷாஜகான் பற்றி சாதிகான் எழுதிய தாரிகி ஷா ஜஹானி போன்ற நூல்கள் மெகலாய அரசர்களின் முழுமையான வாழ்க்கை பதிவேடுகளாக இருக்கின்றன சொல்லிட்டு இந்த நூல்கள்லாம் படித்தா உங்களுக்கு மெகலாய மன்னர்கள் வந்து காலையிலேருந்து இரவு வரையும் என்ன அவங்களுக்கு பணி அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப டீட்டெயில்டாக இருக்கும் அப்படின்றாங்க. இந்த இப்போ நான் சொன்ன புத்தகத்தெல்லாம் வந்து படிக்கும்போது ஒரு விஷயம் வந்து நமக்கு தெளிவாக தெரியுது. என்னன்னா வந்து ஒரு அதிகாரத்தினால வந்து எவ்வளோ தூரத்தில் உள்ளவங்களே வந்து நம்ம ஈஸியாக வந்து கட்டுப்படுத்திடலாம். மன்னர்கள்லாம் வந்து எல்லாத்தையும் ஈஸியாக கட்டுப்படுத்திடுவாங்க. ஆனால் அந்த அவங்களோட வாழ்க்கையில வந்து நிறைய சோகமே நடந்திருக்கு. என்னதான் வந்து அதிகாரத்தினால வந்து ரொம்ப ரொம்ப தூரமாக உள்ளவங்களை வந்து கட்டுப்படுத்தினாலும் அவங்க கூட உள்ளவங்க, அவங்களோட அண்ணன் தம்பிங்க, அவங்க அப்பா அம்மாவே வந்து இவங்க வந்து விலைக்கு தான் வச்சிருக்காங்க. அது நிறைய காரணங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ நம்ம ஷாஜகான் அவங்களோட இதுலேயே வந்து பார்த்துருப்போம். ஷாஜகானை வந்து அவரோட மகன் அவுரங்கசீப் வந்து கடைசி காலகட்டத்தில் வந்து தாஜ்மஹாலை விட்டு வெளியில வச்சு அதை பார்க்க வச்சுக்கிட்டே வந்து வீட்டுக்காலில் வச்சு எப்படி சாவடிச்சாங்க, எவ்வளோ கொடுமைப்படுத்தினாங்க அப்படின்றது வந்து அந்த ஒரு வரலாறே நமக்கு தெரிய வந்திருக்கும். அதுதான் இங்கேயே வந்து சொல்றாங்க. என்னதான் வந்து அதிகாரத்தில் வந்து அவங்க எல்லாத்தையுமே கட்டுப்படுத்துனாலும் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட வந்து அவங்க வந்து விலகியே தான் இருந்தாங்க அப்படின்றாங்க. அது மாதிரி வந்து காட்டில் வந்து ரொம்ப உயரமாக வளர்ந்துட்ட மரம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, சில பேர் வந்து உயரமாக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து ஏன்டா இது உயரமாக இருக்குது, யாருக்குமே பிரோஜனம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து ஒரு மன்னருக்கு வந்து என்னதான் வந்து சில விஷயம் நல்லது பண்ணாலும் ஏகப்பட்ட விஷயத்தை வந்து விமர்சனமாக அவர் வந்து கேட்டுக்கிட்டே தான் இருக்கணும். அவருக்கு வேறு வழியே இல்லை. சில பேர் என்ன பண்ணுவாங்க, பெருசாக மரம் இருக்கேன்னு சொல்லி ஆச்சரியப்படுவாங்க. சில பேர் வந்து பெரிய மரமாக இருக்குது, யாருக்குமே பிரயோஜனம் இல்லை, இவ்வளோ ஹைட்டாக வந்து யாருக்கு பிரயோஜனம் சொல்லி அதை வெட்டிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி வந்து மன்னர்கள் வாழ்க்கையிலுமே வந்து எவ்வளோ அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ராஜ வாழ்க்கை வாழ்றாங்களோ அதே அளவுக்கு வந்து அவங்க வாழ்க்கையில வந்து நிறைய சோகமும் நடந்திருக்கு. ஏன்னா அவங்க ராஜான்றது ஒரு தனி இதில் தெரியுறதுனால அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகளும் உருவாகி இருக்கு அப்படின்றதையுமே சொல்றாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து நண்பர்களை பக்கத்தில் வைத்துக்கொள், எதிரிகளை மிகவும் பக்கத்தில் வைத்துக்கொள், இருவர் மீதும் கவனமாக இரு, இருவரில் யார் வேண்டுமானாலும் உன்னை கொல்லலாம் என்று மன்னர்களுக்கு ஆலோசனை சொல்வார்களாம். அதுதான் சரித்திரத்தில் நடந்திருக்கிறது. முக்கால்வாசி இந்தியாவை ஒரே குடையின் கீழ் ஆட்சி செய்த சக்கரவர்த்திகள் கூட அமைதியான நல்ல சாவு கிடைக்கவில்லை என்பதுதான் வரலாற்று உண்மை.
பிரம்மாண்டமான மாளிகையில் 1000 வேலையாட்கள், பல நூறு காவலர்கள் சூழ தங்க கட்டிலில் படுத்துக்கொண்டு வெள்ளி டம்ளரில் பால் அருந்தியபடி மகிழ்வது மட்டுமே இல்லை அரசனின் வாழ்க்கை. ஒரு நாளில் அதிகாலை எழுந்ததிலிருந்து இரவு தூங்கும் வரை அவனது வேலைகள் முறையாக திட்டமிடப்பட்டன. இதற்கான நேரத்தை பகிர்ந்து தரும் விசேஷ முறை ஒன்று அக்பர் காலகட்டத்தில் நடைமுறையில் இருந்ததுன்னு சொல்லிட்டு அதை மட்டுமே ஷெட்யூல் போட்டு கொடுக்குற மாதிரி வந்து அந்த காலகட்டத்தில் இருக்குது. அவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்றாங்க இங்கே. ஐரோஹா இ தர்ஷன் என்பது பொதுமக்களுக்கு காலையில் தரிசனம் தந்து திறந்தவெளி தர்பார் நடத்துவது. திவானி காஸ் ஓ ஆம் என்பது அரச மண்டபத்தில் நடக்கும் தர்பார். குஷால் கானா என்பது தனியறை சந்திப்பு. அலாவுதீன் கில்ஜி சிறு பொருட்களின் விலைகளை கூட அவரே நிர்ணயம் செய்திருக்கிறார். அக்பரும் பாபரும் அரசாங்க நடைமுறை ஒழுங்கினை நேரடியாக கவனித்துள்ளார். அரபு குதிரைகள் என்ன விலைக்கு வாங்கப்படுகின்றன என்பதிலிருந்து உள்ளூர் சந்தையில் மாம்பழம் என்ன விலை என்பது வரை அக்பரின் நேரடி கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டு இருக்கிறது. அரச பதவிகள் வந்து அன்பளிப்பு, அது வந்து எல்லாத்துக்குமே ஈஸியாக கிடைச்சிருது அப்படின்றாங்க. உண்மை மன்னர்கள் அந்த அரசர்கள்லாம் வந்து அரபு குதிரை வந்து எந்த அளவுக்கு எந்த விலைக்கு வாங்குறாங்க, உள்ளூர் சந்தையில் வந்து மாம்பழம் வந்து எவ்வளோ அளவுக்கு எவ்வளோ ரேட்டுக்கு விற்கிதுன்ற அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அவங்களே சில பேர் வந்து விலையை நிர்ணயிப்பாங்க, அதையுமே வந்து இங்கே சொல்கிறாங்க. அரச பதவி என்பது ஆண்டவனின் அன்பளிப்பு, அது 1000 நற்பண்புகள் பெற்ற ஒருவருக்கே கிடைக்கிறது என்கிறார் அபுல் பாசல். பேராற்றல், பெருந்தன்மை, அளப்பரிய பொறுமை, முன் யோசனை, சான்றாண்மை, நேர்மை, கொடை மனம், குறையாத சிந்தனை, குற்றங்களை மன்னிக்கும் திறன், ஒப்புரவாண்மை, உயர்கருணை, சமய வேற்றுமை பாராத மனம், காலமறிந்து செயல்படுதல், எதற்கும் அஞ்சாத துணிச்சல், சுயநலமின்மை, இத்தகைய பண்புகள் இருப்பவரே சிறந்த அரசராக திகழ முடியும்னு சொல்லிட்டு இவ்வளவு பண்புகள் இருந்தால் தான் உங்களால் சிறந்த அரசராக திகழ முடியும் அப்படின்றாங்க. மன்னர் வந்து அதிகாலை 3 மணிக்கே வந்து எந்திரிச்சிருப்பாராம். அவர் வந்து அவரை எழுக்கிறது துயில் எழுப்புவதுக்குன்னு சொல்லி சில பேர் இருப்பாங்க. மன்னர் வந்து அவங்களோட எந்த ஒரு ஒய்ஃப் வீட்டில், அவருக்கு நிறைய மனைவிகள் இருப்பாங்க மன்னர்களுக்கு, எந்த ஒரு மனைவி வீட்டில் வந்து அவர் தூங்கிட்டு இருந்தாலுமே வந்து காலையில வந்து துயில் எழுப்புவதுக்குன்னு சொல்லி ஒருத்தவங்க இருப்பாங்களாம். அவங்க வந்து எழுப்புனாதான் வந்து எந்திரிப்பாரா, அவங்க வந்து தேடி வந்து எழுப்புவாங்களாம். அதுக்கப்புறம் வந்து பன்னீரும் ரோஜா பூக்களும் பெர்ஷியாவில், அந்த பெர்ஷியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட பன்னீரும் ரோஜா பூக்களும் அதில் தான் வந்து அந்த நீரில் தான் வந்து குளிப்பாங்களாம். அதுக்கு வந்து 12 பணியாட்கள் வந்து குளிச்சு விடுறதுக்கு இருப்பாங்களாம். இளமான சூடான தண்ணீர்ல வந்து அந்த பன்னீரும் ரோஜா பூவும் கலந்து அந்த 12 பணியாட்கள் வந்து அவருக்கு வந்து குளிச்சு விடுவாங்களாம். அதுக்கப்புறம் மன்னரின் உடலுக்கு சந்தனம் அந்த வாசனை திரவியங்கள் தேய்த்து விடுறதுக்குமே வந்து பணிப்பெண்கள் வந்து இருப்பாங்களாம். குளித்து முடித்தவுடன் அவருக்காக விசேஷமாக தயாரிக்கப்பட்ட பட்டு வஸ்து. அதுபோல மன்னரின் உடலுக்கு சந்தனம் மற்றும் வாசனை தைலங்களை தேய்த்து விடுவதற்கு பணிப்பெண்கள் உண்டு. குளித்து முடித்தவுடன் அவருக்காக விசேஷமாக தயாரிக்கப்பட்ட பட்டு வஸ்திரங்களில் எதை அவர் அணிந்து கொள்வது என்று தேர்வு செய்வார்கள். மன்னர் அந்த வஸ்திரத்தை அணிந்து கொண்டதும் சிறு பறை எழுப்பப்படும். அந்த ஓசை மன்னர் துயில் நீங்கி தனது நாளை துவங்கிவிட்டார் என்பதற்கான அறிவிப்புன்னு சொல்லிட்டு ஒரு பரமாய் வந்து வாசிப்பாங்க. அப்போ வந்து அந்த ஊர் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிடும், மன்னர் வந்து எந்திரிச்சிட்டாரு, ரெடி ஆயிட்டாரு, இன்னைக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் கேட்கறதுக்கு வந்து மன்னர் வந்து இன்னைக்கு ரெடி ஆயிட்டார் அப்படின்றது வந்து அந்த ஊருக்கு வந்து சொல்லுவாங்கல்ல அந்த பறை அடிக்கிறதுக்கு மூலயமா.
அதுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து அந்த அரண்மனையில் வந்து ஒரு நாடி வைத்தியர் இருப்பார். நாடி பிடிச்சி பார்த்துட்டு மன்னரோட எல்லாத்தையும் உடம்பு எல்லாத்தையும் பார்த்து கவனிச்சுட்டு இதை சாப்பிடாங்க இதை சாப்பிடாதீங்கன்னு சொல்லுவாராம். அவர் எது எதெல்லாம் வந்து செக் பண்ணுவாருன்றதை வந்து அவ்வளோ அழகாக வந்து இங்கே போட்டிருக்காங்க. அதன் பிறகு அரண்மனை வைத்தியர் மன்னருக்கு நாடி பரிசோதனை செய்து அவரது வயிற்று உபாதைகள், உஷ்ணம், நாக்கின் தன்மை, மூத்திர நிறம், மலத்தின் தன்மை, தோல் நிறமாற்றம், பாதங்களின் மிருது, சுவாச வேகம் போன்றவற்றை அறிந்து சொல்வார். மருத்துவரின் ஆலோசனைப்படி என்ன உணவுகளை சாப்பிட வேண்டும், எந்த பலரசத்தை விலக்கி வைக்க வேண்டும் என்பதை மன்னர் முடிவு செய்து கொள்வார். இதன் பிறகு மன்னர் தனது குருவை கடவுளை வணங்க வேண்டும். தினமும் அறிவுரை வழங்க ஒரு ஞானி அரண்மனையில் இருப்பார். அவர் அன்றைக்கான ஞான உரையை மன்னருக்கு சொல்வார். அதை பணிந்து கேட்டுக்கொள்ள வேண்டும். அதை முடிந்தவுடன் மன்னருக்காக விசேஷமான பூஜை செய்து கொண்டு வரப்பட்ட பொருட்களுடன் அர்ச்சகர்கள் காத்திருப்பார்கள். அவற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்தியர்கள் அதிகாலையில் சூரியனை வழிபடுகிறார்கள் என்பதால் சூரியனை வழிபடும் நேரத்தில் அரசர் தரிசனம் தருவது முக்கியமானது என்ற நடைமுறை அக்பர் காலத்தில் இருந்திருக்கிறது. அதனால் மன்னர் மக்களை சந்திப்பதற்காக அமைக்கப்பட்ட தனி மாடத்தில் நிற்பார். அதிகாலையிலேயே கூடி நிற்கும் மக்கள் மன்னரை வழங்கி வாழ்த்தொலி சொல்வார்கள். அதை ஏற்றுக்கொள்ளும் மன்னர் சூரியனை வணங்குவார். பின் மக்கள் குறை தீர்ப்பதற்கு திறந்தவெளி தர்பார் தொடங்கப்படும். இது 1.5 மணி நேரம் நடக்கும். அந்த நேரத்தில் மக்கள் எளிதாக மன்னரை அணுகி தங்களது பிரச்சனைகளை முறையிடலாம் சொல்லிட்டு. ஸோ மன்னர் வந்து ஈஸியாக வந்து ஒரு 1.5 மணி நேரம் தர்பாருமே நடக்கும் திறந்த வெளியில. அங்கே வந்து மக்கள் வந்து மன்னரை வந்து ஈஸியாக அணுகி அவங்களோட குறையெல்லாம் வந்து தெரிவிச்சுக்கலாம். அதுவுமே வந்து தீர்த்து வைக்கப்படும் சொல்றாங்க. இது மாதிரி இப்போதைக்கு நடக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்பே இல்லை. ஈவன் இங்கே உள்ள லோக்கல் ஆளுங்க கூட அந்த அரசு உத்தியோகத்தில் இருக்கவங்க கூட வந்து அந்த அளவுக்கு பெருசாக வந்து கண்டுக்கிறதுல ரொம்ப ஏதாச்சும் ஒரு மனு கொடுத்தா வந்து ரொம்ப ரொம்ப நாளாகுது. பட் அந்த காலகட்டத்தில் வந்து தினையுமே காலையில் வந்து இதெல்லாம் முடிச்சு 1.5 மணி நேரம் வந்து தர்பாருமே நடக்கும். அதை வந்து மக்கள் வந்து அரசரை வந்து நேரடியாக பார்த்து அவங்களோட குறைகள்லாம் பேசுவாங்க, அது தீர்த்து வைக்கப்படும் சொல்லி அவ்வளோ அழகாக அந்த இந்த குறிப்புல சொல்றாங்க. மக்கள் எளிதாக மன்னரை அணுகி தங்களின் பிரச்சனைகளை முறையிடலாம். அங்கு கவனத்துக்கு கொண்டு வரும் பிரச்சனைகள் முறையாக விசாரிக்கப்பட்டு நீதித்துறை எழுத்தர்கள் மூலம் குறிப்பு எடுக்கப்பட்டு தீர்ப்பு வழங்கப்படும் சொல்லிட்டு அங்கே உள்ள பிரச்சனைகள்லாம் வந்து குறிப்பு எடுத்துட்டு தீர்ப்பு வழங்குவாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒரு பகுதியில் சொல்றாங்க. ராஜ வாழ்க்கை வந்து ஒரு ராஜாவோட வாழ்க்கை எப்படி இருக்கும், காலையில எழுந்திரிச்சதுலேருந்து அவர் குளிச்சு ரெடி ஆகி அதுக்கப்புறம் மருத்துவர்கிட்ட செக் பண்ணி அதுக்கப்புறம் வந்து குருவையும் கடவுளை வணங்கி அதுக்கப்புறம் அங்கே உள்ள ஒரு அறிவுரை சொல்லுவார், அந்த ஞானம் சொல்லுவார், அதெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட வந்து சொல்லிட்டு நான் வந்து ரெடி ஆகிட்டேன்னு சொல்லி ஒரு பறை மூலியமா மக்களுக்கு தெரிவிச்சுட்டு மறுபடியும் மக்களை வந்து சந்தித்து அவங்களோட குறையெல்லாம் கேட்டுட்டு அதை தீர்த்து வைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு வந்து மன்னரோட வரலாறு காலையிலேருந்து நைட்டு வரை இருக்குன்றதை வந்து அவ்வளோ அழகாக வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணியிருக்காங்க. இதை பற்றி உங்களுக்கு மேலும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு இன்னும் 2 புத்தகம் வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. நான் அதையுமே வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போகிறேன். இதுதான் நம்ம இந்த பகுதியில் பார்க்க வந்தது. ஸோ நம்ம அடுத்த ஒரு பகுதியில் வந்து மன்னரின் மதிய உணவுன்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு பகுதி ஆரம்பிக்குது. இதை நம்ம வந்து அடுத்த சாப்டரில் பார்ப்போம். ஸோ நீங்கள் வாய்ப்பு இருந்தால் இந்த புத்தகம் வந்து படிங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான புத்தகம். நன்றி.